வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல பொதுவான விஷயங்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது கீமோதெரபி என்றால் என்ன, எதற்காக அதை கண்டுபிடித்தார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கீமோதெரபி என்பது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருந்துகளில் அதிகம் பரிந்துரைக்கப்படக்கூடிய ஒரு சிகிச்சையாக கூறப்படுகிறது. கீமோதெரபி என்பது வேதி சிகிச்சை மூலம் பகுதிகளை பரவுவதை தடுக்கிறது. கீமோதெரபி எடுத்துக்கொள்பவர்களுக்கு பக்க விளைவாக உடலில் சில பிரச்சனைகள் உருவாகும். முடி உதிர்தல் என்பது கீமோதெரபியில் பயன்படுகிறதாக கீமோதெரபிக்கு பயன்படுத்துகிறார்கள். உயிர் பிழைப்பது முக்கியம் என்பதால் கீமோதெரபி தற்காலிகமாக பிரச்சனைகளை குறித்து கவலைப்படாமல் சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. கீமோதெரபி என்னும் வேதி சிகிச்சை மூலம் புற்றுநோய் செல்களுக்கு வளர்ச்சியை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. உடலில் பல்வேறு பகுதிகளுக்கு பரவாமல் இவை தடுக்கப்படுகிறது. கீமோதெரபி எடுத்துக்கொள்பவர்களுக்கு பக்க விளைவுகள் உடலில் ஒரு பிரச்சனை உருவாகும். முடி உதிரும் என்பதால் கீமோதெரபியை பயன்படுத்துகிறார்கள். உயிர் பிழைப்பதற்கு முக்கியம் என்பதால் கீமோதெரபி தற்காலிக பிரச்சனையை குறித்தும் கவலைப்படாமல் சிகிச்சை எடுத்துக் கொள்கிறார்கள். அதாவது புற்றுநோய் செல்களை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. கீமோதெரபி என்றால் புற்றுநோய் செல்களை வளர்ச்சியை தடுக்க பயன்படுத்துகிறார்கள் என்று தெரியப்படுத்துகிறார்கள். கீமோதெரபி என்னும் வேதி சிகிச்சை மூலம் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கப்படும் என்கிறார்கள் மருத்துவர்கள். இன்று நாம் இந்த பதிவில் கீமோதெரபி என்றால் என்ன, அது எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.